Kadavul Arul TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்ன பலன் அப்படின்றத பார்க்கலாம். இந்த வாரத்தில் உண்டான கோல்சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், கன்னியா ராசியில் வந்து கேது பகவானும், தனுசுல சுக்கிரனும் புதனும், செவ்வாய் பகவானும் சூரிய பகவானும் மகரத்தில், சனி பகவான் கும்பத்திலும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்ற சந்திர பகவான் விருச்சிக ராசி ஜேஷ்டா நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய கேட்ட நட்சத்திரத்திலிருந்து கும்ப ராசி பூரட்டாதி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய முக்கியமான நாட்கள் அப்படின்றது வந்து கிருஷ்ணபட்ச ஏகாதசி வருது. அது வந்து ஆறாம் தேதி அன்னைக்கு. ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷகாரர்கள், அதற்கு அடுத்த நாள் பார்த்தேனால் துவாதசி பாரணை பண்ணுறது பெரிய விசேஷம். ஏழாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலம் சாயந்தரம் அஞ்சே முக்காலிலிருந்து ஆறே கால் வழி மணி வரலும் பார்த்தேனால் தீபாராதனை எல்லா சிவன் கோவிலையும் நடக்கும். பிரதோஷ காலத்தினுடைய தீபாராதனை மிகவும் முக்கியம். இந்த வாட்டி அது புதன்கிழமை வருது. இன்னைக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை அமாவாசை. தை அமாவாசை அப்படின்றது பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை மிகவும் முக்கியமாக செய்ய வேண்டிய நல்லது. பொதுவாகவே வந்து தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக கருதப்படுகிறது. பொதுவாகவே இந்த அமாவாசையை ஏன் வந்து முன்னோர்களுக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யணும்ன்ற அவர்களுடைய அடுத்த சந்ததியினர் ஜாதகத்தில் பார்த்தேன்னா முன்னோர்களுக்கு செய்யக்கூடியதை செய்யாமல் விட்டார்களே கண்டிப்பாக அவர்களுக்கு அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது லக்னத்திலிருந்து அஞ்சாம் இடமும் ஒன்பதாம் இடமும் அடுத்த சந்ததியினருக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானம், அதை தவிர பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடியது. அதனால் தடங்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எந்த ஒரு விஷயத்திலையும் தடங்கள் வரும். அந்த வீட்டில் சுபங்கள் இருக்காது, திருமணத்திற்கு தடை இருக்கும். அதை தவிர வந்து ஒரு ஜாப் கிடைக்கணும்னா அதில் தடை இருக்கும், படிக்கிறதுல தடை இருக்கும், பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தடை இருக்கும், வேலை கிடைச்சும் வந்து அதில் வந்து திருப்தி இருக்காது. இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய. பொதுவாகவே வந்து இந்த அமாவாசைக்கு திதி கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுவும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசையான தை அமாவாசையில் கொடுக்கறது மிக மிக முக்கியம். இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டம ராசிகள் என்னென்னு பார்த்தோம்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு. அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள். ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததே சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு பண்ணுங்க. எளிய பரிகாரம்னு சொல்கிறது இந்த வாட்டி ஏகாதசி துவாதசிலாம் வர்றது அகத்திக்கீரை கட்டு வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டுக்கு கொடுங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக இருக்கும். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் ஒரு ஒரு ராசி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து செவ்வாய் பகவான் உச்சம் பெற்று உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் திக்பலம் பெற்றிருக்கிறதும் அதோடு சேர்ந்து சூ அதாவது செவ்வாய் பகவானும் உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். ராசியில் செவ்வாய் குரு பகவான் இருக்கிறதும் அவரே ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும். பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்யஸ்தான அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானே உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால எல்லா விதமான விஷயத்திலும் உங்களுக்கு தடங்கள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கும். எதை தொட்டாலும் அதில் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. திருமண யோகம் வந்தாச்சு. திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண யோகம் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடமும் வலுப்பெற்று போயிருக்கு. சுக்கிர பகவான் இருக்கார். சப்தமாதிபதி ஒன்பதாம் இடத்துல இருந்து குரு பகவானால் பார்க்கப்படுறதுனாலையும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. ஏன்னா ஆறாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால வேலையின் மூலியமாக புதிய ஏற்றம் கிடைக்கும். வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகம் நிச்சயமாக உண்டு, அது ஏற்கனவே சொன்னேன். அதை தவிர வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். தொழிலில் அதீத லாபம் உண்டு. பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய காலகட்டம் ஆபோகுலி ஸ்தானம்னு சொல்லக்கூடியது பெரிய ஏற்றம் கிடைக்கும். எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வெளிநாட்டு இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் இருக்கும். இந்த மேஷ ராசிக்காரர்கள் மருத்துவ சம்பந்தம், அதை தவிர வந்து ரியல் எஸ்டேட் தொழிலில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். எதை தொட்டாலும் வெற்றி கிடைக்கும். இந்த வாரம் பார்த்தேனால் அதாவது அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் முதல்ல ரெண்டு நாள், அதாவது ஒரு நாள் ஆறாம் தேதி கார்த்தால வரலும் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். ஆறாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மணி வரலும். அதற்கு பிறகு சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறார். ஒன்பதாம் இடத்தில் குரு பகவானால் பார்க்கப்படுறது பெரிய ஏற்றம். சந்திர பகவான் வந்து சுக்கிரனோடையும் புதனோடையும் இருக்கக்கூடியது அதீத சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பத்தாம் இடத்துக்கு போகிறார். எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் இடத்துக்கு போகிறார். பத்தாம் இடத்துல பார்த்தோம்னா இன்றைக்கி அமாவாசை யோகம் வருது. பத்தாம் இடத்துல எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரலும் இருக்கார். பதினோரு மணி வரலும். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் பதினொன்றாம் இடத்துல பத்தாம் தேதி மதியம் ஒரு பதினோரு மணியிலிருந்து பன்ன அதாவது ப பன்னெண்டாம் தேதி சாயந்தரம் வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுக்கு வந்து நாலாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் பணத்திற்கு பஞ்சம் இருக்காது, பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புணர்ப்பு யோகம் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தொழிலில் அபிவிருத்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மூத்த சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் தை அமாவாசை வர்றதுனால அருகில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. உங்களுக்கு பெரிய ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரத்தில் நிச்சயமாக வந்து தீரும்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.